ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. கங்கை கொண்ட சோழபுரத்து பக்கத்தில் சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் நீங்கள் எங்கள் வீட்டு வேலையை செய்யணும்னு சொல்லியிருந்தார். அவங்க வீட்டு வேலையை நான் அட்வான்ஸ் வாங்கி செஞ்சுருந்தேன். சூப்பராக செஞ்சுருந்தேன். அவங்க மன நிறைவாக செஞ்சுருந்தேன். வீடியோவை முழுவதும் பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர் ஒரு மண்டபத்துக்கு போன உடனே அந்த மண்டபம் எப்படி இருக்குது, இடம் எப்படி இருக்குது, நமக்கு செய்கிற அளவுக்கு வட்டா சைஸு கரெக்டாக இருக்கா, மிக்சி வந்திருக்கா, பூண்டு உரிச்சி வந்திருக்கா, முன்னாடி நம்ம கேட்ட அரிசி, நம்ம கேட்ட விறகு, இந்த பொருளெல்லாம் சரி பார்த்து வேலையை ஆரம்பித்தாதான் நம்மளும் சந்தோஷமாக செய்ய முடியும். பார்ட்டிக்காரங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் இருக்க முடியும். நம்ம அடுப்பை பற்ற வச்சு சில பொருள் இல்லை சீக்கிரம் வாங்க வாங்கிட்டு வாங்கன்னா அவங்களும் கோவப்படுவாங்க, நமக்கும் மன நிம்மதி போயிடும். முக்கியமாக மண்டபத்துக்கு போன உடனே முதல் வேலையாக பூண்டு தாங்க. இந்த பூண்டு எந்த அளவுக்கு தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி அரோமா நல்லாயிருக்கும், பிரியாணி செரிமானமாகும், பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் மண்டப நிகழ்ச்சியில் வாடகை மிக்சி இந்த மாதிரி பெரிய மிக்சி வாங்கின்னு வர சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிகழ்ச்சியில் வடி பிரியாணி செய்ய சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு வட்டா வடி பிரியாணி செஞ்சு கடைசியாக பதினஞ்சு கிலோ தம் பிரியாணி செஞ்சோம். அந்த வீடியோ உங்களுக்காக. மூணு லிட்டர் எண்ணெய் ஊற்றி இது கூட ஆறு கிலோ வெங்காயம் போட்டு இது கூட எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்து உடனே கூட புதினா மல்லி சேர்த்துக்கணும். ஒரு அரைக்கட்டு அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்து கூட அந்த பச்சை மிளகா புதினா மல்லி வதங்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். இஞ்சி ஒன்றரை கிலோ, பூண்டு ஒன்றரை கிலோ. இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பச்சை வாசனை போகணும். ஒரு கைப்பிடி உப்பு, பதினஞ்சு கிலோவுக்கு பதினஞ்சு கைப்பிடி உப்பு, பதினஞ்சு கிலோ கறிக்கு ஏழு கை உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூட நாலரை கிலோ தக்காளி, ஒன்றரை லிட்டர் தயிர் சேர்த்து நல்லா வதக்கணும். இங்கே யூனிட்டி பாஸ்மதி அரிசியை முன்னாடியே பதினஞ்சு கிலோ அளந்து வச்சுக்கிட்ட வாளி கணக்கு தண்ணி ஊற்றும் போது சொல்கிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த தவறு மட்டும் செய்யாதீங்க. அதாவது காரம் உப்புலாம் சேர்க்கும் போது தனியாக தேவைக்கு அளந்து திட்டமாக சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பாக்கெட்டோடு கொட்டும் போது சேர்த்து கொஞ்சமாக கொட்டினாலும் உங்களுக்கு அளவு தெரியாது, பிரியாணியோடைய பதம் மாறிடும். வளர்ந்து வரும் மாஸ்டர் தக்காளி சேர்த்து உடையும் போது தனி மிளகாய்த்தூள் சேர்த்தா கூட அந்த தக்காளி கலரும் தனி மிளகாய் தூள் கலரும் பிரியாணி கலர் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அதாவது இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்குது, இது வரைக்கும் தண்ணி சேர்க்கலை. அப்போது இங்கேயும் தனி மிளகாய் தூள் சேர்க்கலாம்.
இந்த வாளியில் தான் அரிசி அளந்த மினரல் வாட்டர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் ஒரு வாளி அஞ்சு கிலோ வந்துச்சு. மூணு வாளி கரெக்டாக மூணு வாளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒன்றுக்கு ஒன்று தண்ணி, அதாவது பதினஞ்சு கிலோ பாஸ்மதி பதினஞ்சு கிலோ கறி சேர்க்கும் போது ஒன்றுக்கு ஒன்று தண்ணி சேர்த்துக்கணும். எலுமிச்சை சாறு ஒரு பத்து பழம் புழிஞ்சு சேர்த்துக்கிட்டேன். முன்னாடி கறி சேர்க்காம அளவு தண்ணியில் ஒரு வாளி தண்ணி முன்னாடி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நீங்கள் ஒரு பிரியாணி வாசனை எதிர்பார்ப்பீங்கள, அது வர வரைக்கும் தக்காளி குழையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு கறி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கறி உடையாமல் பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த பட்டை கிராம் ஏலக்காய் அரைச்ச பொடி சேர்க்குறேன். இந்த இடத்துல தான் சேர்க்கணும். அதாவது ஒன்று தக்காளி சேர்த்து சேர்க்கணும், இல்லை அளவு தண்ணி ஊற்றி சேர்க்கணும். அதோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா குழகுழப்பாக வர மாதிரி நல்லா தக்காளி உடையிற அளவுக்கு கொதிக்க வச்சு பதினஞ்சு கிலோ கறியை இது கூட சேர்த்துக்கணும். கண்டிப்பாக வடி பிரியாணி செய்யும் போது நூறு கிராம் சைஸுக்கு மேலே ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது கிராம் அளவுக்கு சேர்த்திங்கன்னா பீஸு உடையாமல் உங்களுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். கறியை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் அந்த மசாலாவும் அந்த கறி ஒன்றா சேர்ந்த உடனே மீதமுள்ள அளவு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு கறி அதிகமாக உடையாமல் சூப்பராக கிடைக்கும். என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் பத்து பீஸுக்கு ஒரு பீஸு கண்டிப்பாக உடையும். வளர்ந்து வரும் மாஸ்டர் எப்பவுமே அளவு தண்ணி ஊற்றின உடனே எண்ணெய் இல்லாமல் மசாலா தண்ணியை எடுத்து பார்த்து சரி இந்த இடத்துலையே சரி செய்யணும். அப்போ தான் அந்த தம் ஆகும் போது உங்களுக்கு அவசரத்தில் எதுவும் தெரியாமல் சீக்கிரமாக சரியான அளவு சேர்க்க முடியாமல் விட்டுடுவீங்க. அதனால் அளவு தண்ணி ஊற்றின உடனே சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்கமாக கொதி வருது. இந்த மாதிரி வரக்கூடாது, நடு மையத்தில் கொதிக்கணும். அனலை சரி செஞ்சு உடனே ஊற வச்சிருந்த அரிசியை அளவு தண்ணி ஊற்றின உடனே வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். அதை கொதி வந்த உடனே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். அரிசியை கொட்டின உடனே நல்லா கிளறி விடணும். ஏன்னா அரிசி ஊறி இருக்குது, கீழே சுட தண்ணி சூடாக இருக்குது. நீங்கள் கொட்டி ஒரு பக்கமாக விட்டிங்கன்னா ஒரு பாதி வேகும், ஒரு பாதி வேகாமல் போயிடும். உடனே கிளறி விடணும். அப்புறம் கரண்டி இந்த மாதிரி அந்த பிரியாணி மசாலாக்குள்ளே விடும்போது எடுக்காமல், அதாவது நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் போட்டு கிண்டுறதுலே உடஞ்சிரும் சொல்லி, நான் கிண்டும் போது பாருங்கள் அந்த கரண்டியை வெளியில் எடுக்காமலே அப்படியே நாலு பக்கமும் செலவி விடுவேன். அப்போது கறி நமக்கு உடையாது. ஒவ்வொரு முறையும் கரண்டி எடுத்து எடுத்து நீங்கள் உள்ளே விட்டு கிளறினீங்கன்னா கண்டிப்பாக கறி உடையும், அரிசி உடையும். இந்த பிரியாணி கிண்டுறதுல கூட ஒரு பதம் இருக்குது. அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க.
இங்கே பாருங்களேன், அந்த அரிசியை அள்ளி காமிக்கிறேன். அப்படி அந்த அரிசியும் நீரும் ஒன்றா சேர சேர அனல் பதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக நான் யூடியூப்பில் ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோவில் கூட அரிசியை அள்ளி அழுத்தி பார்த்து நான் பதம் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அளவு தண்ணி சரியான அளவில் சொல்கிறேன். அப்போது நம்ம தண்ணி கடைசியை அழுத்தி பார்த்து நமக்கு சரியாக வேகா மாதிரி இருந்து தண்ணி சேர்த்தனா அதோட டேஸ்ட்டு குறைஞ்சிடும். உங்களுக்காக காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் அழுத்தி பார்த்ததே கிடையாது. நான் சொல்கிற மாதிரி தண்ணி வைங்க, சரியாக உதிரியாக நல்ல ஜூஸியாக பிரியாணி கிடைக்கும். நான் எப்போவுமே சொல்கிறது தான், பாஸ்மதி அரிசி நம்ம தம் போடும் போது அப்படியே லேசாக தண்ணி மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் வடி பிரியாணி மாதிரி உதிரி உதிரியாக தனித்தனியாக நமக்கு அந்த ரைஸு கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை விட பெரிய முக்கியம், இப்போ பாருங்களேன், தம் போடும் போது கீழே எப்படி எரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான். ஆனால் இங்கே நான் அந்த டைமிங்கில் சரி பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி கடைசியாக எரியவே கூடாது. கரெக்டாக அந்த தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர விறகை குறைச்சி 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 தம் போடுற மாதிரி அனல் பக்கம் கீழே இருந்தால் தான் தீச்சலே இல்லாமல் பிரியாணி செய்ய முடியும். வளர்ந்து வரும் மாஸ்டர், என் உழைப்பு என் வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்னும் தெளிவாக புரியணும்னா என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீட்டு செல்லை குழந்தைக்கு பிறந்தநாள் செலிப்ரிட்டி செம்மையாக கொண்டாடினாங்க, சூப்பராக கொண்டாடினாங்க. இந்த நிகழ்ச்சியில் டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. முகம் தெரியாத எனக்கு இன்ஸ்டாகிராம் வீடியோ பார்த்து நீங்கள் சொல்லும் நம்பிக்கையில் நான் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்கேன். அதிக பெரிய பெரிய சமையல்காரர்கள் எனக்கு தெரியும், நீங்கள் நல்லா செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி ஜூஸியான பிரியாணி, உதிரியான பிரியாணி, சுவையான பிரியாணி சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தேன். எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுடைய குடும்பத்தாரர் அனைவரும் என்னை வாழ்த்தி, இனிமேல் நீங்கள் எங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து செய்வீங்கன்னு சொல்லி என்னை வாழ்த்தி வழி அனுப்பி வச்சாங்க. இந்த பிறந்தநாள் கொண்டாடும் குழந்தை நல்லா படித்து என்னை மாதிரி அனல்ல வேகாமல் டாக்டர் ஆகணும் என்னுடைய ஆசை. வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் கூப்பிட்டா நான் உங்கள் கூட வந்து சமைக்கிறேன்.